அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலரின் கதை அப்படின்ற தலைப்பில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது. பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு. அதாவது போன வீடியோவில் வந்து எங்கள் ஹாஸ்டல்ல இருந்து ஸ்கூல் எவ்வளோ தூரம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ இப்போ வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எந்த அளவுக்கு சாப்பாடு சாப்பிட்டேனா சாப்பிடலையா, என்ன மாதிரி நான் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லி. அதாவது நான் வந்து ஒன்றாம் கிளாஸ்லேயே என்னை அங்கே சேர்த்துட்டாங்க. ஒன்றாம் கிளாஸ்லேயே சேர்த்துட்டாங்க. அந்த ஏஜில் விவரம் தெரியாது, எப்படி சாப்பிட்டேன் என்ன பண்ணேன் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவு. உணவு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு உணவு ரொம்ப முக்கியமானது. அதை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நான் என்ன சாப்பிட்டேன், நான் எப்படி வளர்ந்தேன். ஒன்றாம் கிளாஸ்லேயே என்னை வந்து ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. அப்போ அங்கே உள்ள சாப்பாடு எனக்கு ஒத்துக்குச்சா ஒத்துக்கலையா, என்ன மாதிரி சாப்பிட்டேனா சாப்பிடலையா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ அங்கே வந்து கோதுமையில் தான் தோசை போடுவாங்க, களி போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூழுன்னு ஒன்று, காலையில் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக கூழுன்னு ஒன்று கொடுப்பாங்க. இப்போ இது வந்து மூணுமே வந்து கோதுமையில் தான். அடுத்ததாக வந்து இது வந்து காலையில் கொடுக்குற ஆகாரம். மத்தியானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதம், ஒரு காய், ஒரு குழம்பு. அதுதான் மத்தியானம். ஏதாவது ஒரு கூட்டு பொரியல் ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து மத்தியானம் சாப்பாடு. அதே மாதிரி நைட்டு வந்து கோதுமை தோசை. ரெகுலராகவே கோதுமை தோசை தான் கொடுப்பாங்க. அதுவும் வந்து ஒரு ஆளுக்கு மூணு மூணுன்ற கணக்குப்படி கொடுப்பாங்க. கொடுத்தது போக மீதம் இருந்து எல்லா பிள்ளைங்களும் சாப்பிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் கொடுப்பாங்க. அதை வந்து அடுத்த பெரிய கிளாஸ் பிள்ளைகள்லேருந்து கூப்பிடுவாங்க. ஏன்னா பெரிய கிளாஸ் பிள்ளைகளுக்கு தானே பத்தாது. அதனால் பெரிய கிளாஸ்லேருந்து கூப்பிட்டு அடுத்து தோசை ஒன்று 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 அப்படியே கொடுப்பாங்க. இது நைட்டு சாப்பாடு. மத்தியானம் ஏதாவது ஒரு நாளைக்கு ரசம், கூட்டு, சாதம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் இட்லி, எந்த என்னைக்காவது ஒரு நாள் இட்லி போடுவாங்க, களி போடுவாங்க, கோதுமை களி. இது வந்து ரெகுலரான சாப்பாடு.
இப்போ எனக்கு நான் அதை சாப்பிட்டேன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அது என்னென்னா, கோதுமை மாவு எனக்கு சுத்தமாக சேரலை. அஞ்சு வயசு ஒன்றாம் கிளாஸ் சேர்க்கறது வந்து அஞ்சு வயசில் சேர்க்கணும். இந்த அஞ்சு வயசில் நான் சாப்பிட்டது எனக்கு சேரலை. கோதுமையாக சாப்பிடவும் அது எனக்கு ஒத்துக்கலை. அப்போ வீட்டுக்கு போனேன், வந்தேன், ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க, பழையபடி கொண்டு வந்து விடுவாங்க. இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அந்த கோதுமை களிக்கு பதில் அவங்க வந்து தேங்காய் சட்னி தான் கொடுப்பாங்க. அந்த தேங்காய் சட்னியை வந்து சாப்பிட்டாதான் சேரலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெந்தய களி செய்வோம் தெரியுமா வீட்டில். வெந்தய களிக்கு வந்து நம்ம தொட்டுக்க என்ன வைப்போம்? நல்லெண்ணெய், சர்க்கரை அல்லது வெல்லம், அந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிடுவோம். அதை வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, என்னை பார்க்க வரும்போது நல்லெண்ணெயும் அந்த நாட்டு இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயும் இந்த சர்க்கரையும் கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அதை வச்சே நான் சாப்பிட ஆரம்பித்தேன். சட்னி வந்து எனக்கு சேரலையா, அப்போ என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்கிச்சு உடம்புல. அதை வச்சு சாப்பிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன். அதுக்கு ஒரு காமெடி அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்டுட்டு நிறைய பிள்ளைங்க கீழே போட்டுருவாங்க, அது பிடிக்கலைன்னு சொல்லிட்டு. அதுக்காக என்ன பண்ணுவோம், டைனிங் ஹாலில் இருந்து சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போது ஆயம்மா உட்காந்துருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தட்டை காமிங்க அப்படிம்பாங்க. தட்டை காமிங்கன்னும் போது என்ன ஆகும், நம்ம வந்து தட்டை அவங்கள்ட்ட காமிச்சா விடுவாங்களா? திட்டுவாங்க. அதுக்காக என்ன பண்ணுவேன் அக்கானா, அக்கான்னு இல்லை எல்லாருமே தான், பசங்க ஃபுல்லாகவே எல்லாம் பொம்பளை பிள்ளைய தான் இருப்போம். காலேஜில் இது காலேஜுன்றேன், ஹாஸ்டலில் வந்து பசங்க கிடையாது, ஒன்லி லேடிஸ் ஹாஸ்டல் அது வந்து. அப்போ பிள்ளைங்களாம் என்ன பண்ணுவோன்னா, சாப்பிட்ற தட்டு இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி வந்து அதை வந்து அது என்ன சொல்கிறது, எருவாட்டி தட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தட்டில் தட்டி வச்சுட்டு இப்படியே கொண்டு வருவோம். இப்போ ஆயம்மா தட்டக்காமி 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 வரிசையாக கிடைக்கும். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பிள்ளைங்க இருப்போம். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு பிள்ளைக்கும் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம்லாம் செலவழிக்க மாட்டாங்க. அப்போ காமி அப்படின்னோடனே என்ன பண்ணுவோம், அந்த சாப்பிட்ட பக்கத்தை அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். போயிட்டு அந்த பக்கமாக போய் அதை என்ன பண்ணுவோம், வலிச்சு கீழே போடுவோம். அப்போ அன்னைக்கு என்னது விரதம், அன்னைக்கு பட்னி தான், காலையில் சாப்பாடு கிடையாது, அதுதான் சாப்பாடு. அதையும் நம்ம பிடிக்கல, கீழே போட்டுருவோம், சாப்பிட மாட்டோம். அப்போ அன்னைக்கு பட்னி ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பெட்டி, வாளி, கப்பு, குளிக்கிறது கப்பு எல்லாமே ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு செல்ஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், எனக்கு வந்து சின்ன பெட்டி, எல்லாருமே மொக்க மொக்கையாக வச்சுருப்பாங்க. எனக்கு வாங்கி கொடுத்த பெட்டி பார்த்திங்கன்னா சின்ன பெட்டி. அதுக்குள்ளே வந்து அந்த தட்டு, பெரிய தட்டு, அந்த ரவுண்டு தட்டு உள்ளே போகாது. அதை வச்சோம் அப்படின்னா பெட்டியை பூட்ட முடியாது. அதுக்காக என்ன பண்ணுவேன், பெட்டி மேலே வச்சுருப்பேன். என் பெட்டி மேலேயே சாப்பிட்டு வந்து கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அது மேலே வச்சுருப்பேன்.
அப்போ இந்த தட்டை வந்து தொலைச்சிருவாங்கல்ல பிள்ளைங்க, காணா போயிருமோ இல்லை உடஞ்சி போயிருமோ, அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாப்பாடு பெல்லு அடித்த உடனே டைனிங் ஹாலுக்குள்ள வந்து எட்டரை மணிக்கெலாம் உள்ளே இருக்கணும். அப்படி உள்ளே இல்லை அப்படின்னா கதவை பூட்டிடுவாங்க. அப்போ கதவை பூட்டிட்டா என்ன ஆகும், நம்ம உள்ளே போக முடியாது. அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழித்து எல்லா பிள்ளைங்களுக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் கதவை திறப்பாங்க. யார் யார் வெளியில் நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு போவோம். ஆனால் நமக்கு அந்த நேரம் திக்கு திக்குன்னு இருக்கும், திட்டுவாங்களோ அடிப்பாங்களோ கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு கவலையில், கவலைன்னு சொல்ல முடியாது, அந்த வயசில் நம்ம கவலைன்னா தெரியாது, அந்த மாதிரி ஒரு பயத்தோடு நிற்போம். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் திறந்து விடுவாங்க, சாப்பாடு கொடுத்துருவாங்க. ஆனால் என்னோட நிலமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளில அடித்த உடனே என் பெட்டி மேலே இருக்குமா தட்டு தோதா, அப்படியே எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க. இந்த தட்டு இல்லாத பிள்ளைங்க என்ன பண்ணுன்னா, எது கிடைக்கல என்னதுன்னு கிடையாது, தட்டு இல்லாத பிள்ளைங்க மேலாக எந்த த பெட்டி மேலே தெரியுதோ அந்த தட்டை தூக்கிட்டு முன்னாடி ஓடிடுவாங்க. முன்னாடி ஓடிட்டா நான் என்ன பண்ணணும், எனக்கு தட்டு கிடையாது. என்ன மாதிரி சில பிள்ளைகளும் இங்கே இருப்பாங்க. தட்டை காணமே தட்டை காணமே தேடி தேடி அலைஞ்சு அலை மோதுறதுக்குள்ள அங்கே எட்டரை மணி ஆயிருமா. அங்கே எட்டரை டயத்துக்குள்ளே இருக்கலைன்னா கேட்டை பூட்டிடுவாங்க, கதவை பூட்டிடுவாங்க, கிச்சன் கதவை. அப்போ என்ன ஆகும், தட்டை காணோம்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருப்பேன். நான் பாட்டுக்கு அழுதுகிட்டு இருப்பேன். அதுக்குள்ளே அங்கே வந்து எல்லாம் பார்த்தா சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக அந்த தட்டை கொண்டு அங்கே வச்சுருவாங்க. ஒரு சில நேரம் கண்ட இடத்துல போடவும் செய்வாங்க, அதை எடுத்த இடத்துலையும் வைக்க மாட்டாங்க. ஒரு சில நேரம் கரெக்டாக வைப்பாங்க, ஒரு சில நேரம் வைக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும், அன்னைக்கு அக்கா வந்து விரதம். இப்படி வந்து நான் வந்து ஒன்றுலேருந்து அஞ்சு வரையும் படிக்கிறதுக்குள்ள எனக்கு ஆன மாதிரி ஆகாரம் இல்லை. அதை வந்து நம்ம ஹாஸ்டலோட மிஸ்டேக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க வந்து எல்லா பிள்ளைங்களுக்குமே ஆகாரம் கொடுப்பாங்க, எல்லாமே நல்லபடியாக எல்லாரும் ஒரே மாதிரி செய்வாங்க, அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. ஆனால் பிள்ளைங்க பண்ணுற சேட்டையினால நம்ம வந்து பாதிக்கப்படுறோம். அக்கா வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி அடாதடியாக பேசவோ இது பண்ணவோ நான் கிடையாது. நான் வந்து சைட்டை, நான் வெளியில் எதுவும் சொல்ல மாட்டேன், எனக்குள்ளேயே வச்சு நான் அழுவேனே தவிர அதை வெளியே சொல்ல மாட்டேன். அப்போ போனால் அவங்க அடிப்பாங்களோ வைவாங்களோ, தட்டு இல்லையே நம்ம எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, நான் வந்து ஒன்றுலேருந்து அஞ்சு வரையும் படிக்கிறதுக்குள்ள நிறைய நாட்கள் இந்த மாதிரி பட்னியாக தான் நான் கடந்திருக்கேன்.
பார்த்தீங்கன்னா அந்த சிறு வயசில் நமக்கு கிடைக்கிற ஆகாரம் கிடைக்கல. கிடைக்காத போது என்ன ஆகும், அக்காவுக்கு வந்து கை கால்லாம் பாருங்க குச்சி குச்சியாக தான் இருக்கும். வளர்ச்சியே எனக்கு உடம்புல கிடையாது. ஏன்னா அதுக்கேற்ற அதுக்கேற்ற ஆகாரம் இல்லை. இப்படிதான்ப்பா நான் வந்து சாப்பிடாம கொள்ளாமல் தான் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் படித்தேன். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தா இது எல்லாமே எங்கள் அம்மாட்டையும் நான் சொல்ல மாட்டேன், ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா யார் சாப்பிடல சாப்பிடால அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. கூப்பிடுவாங்க, கடகடன்னு ஓடுவாங்க, வாங்குவாங்க, சாப்பிடுவாங்க. அஞ்சு வரைக்கும் வந்து டீப்பாக ஃப்ரெண்ட்ஸுன்றது நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அக்கா ஃப்ரெண்ட்ஷிப்பும் பிடிக்கல. அப்படிங்கும்போது எல்லா பிள்ளைகளுமே பதட்டத்தில் தான் இருக்குங்க. எல்லாருமே ஐயோ அடிப்பாங்களோ வைவாங்களோ என்ன மாதிரி தான் அது சின்ன பிள்ளைங்க எல்லாருமே ஓடி சாப்பிட அப்படி அப்படியே தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஆக மொத்தத்தில் நான் வந்து ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் சரியான எனக்கு சாப்பாடு கிடையாது. நான் வயிறு நிறைய சாப்பிட்றேன் அப்படின்னா அது ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் எங்கள் அம்மா பார்க்க வருவாங்க. எங்கள் அம்மா பார்க்க வரும்போது ஸ்நாக்ஸு, நல்லெண்ணெய், சர்க்கரை, பூ வாங்கிட்டு வருவாங்க, சாப்பாடு கொண்டு வருவாங்க. நல்லா சாப்பிட சொல்லுவாங்க. அந்த ஒரு நாள் நல்லா சாப்பிடுவேன், வயிறு முட்டை சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவேன், மிச்ச சாதத்தை எங்கள் அம்மா தண்ணி ஊற்றி வச்சுக்கம்மா அப்படின்ட்டு உப்பு அதில் போட்டு, உப்பு அவங்களே கொண்டு வந்துடுவாங்க. உப்பையும் போட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சு உள்ளே பெட்டிக்கு வச்சுக்குவேன். அதை மறுநாள் சாப்பிடுவேன். அந்த ரெண்டு நாள் நான் வயிறார சாப்பிட்ருவேன். எங்கள் அம்மா வார வாரம் வரும்போது வயிறார சாப்பிட்ருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் அக்காவோட சாப்பாடு பிரச்சனை தீர்ந்துச்சா இல்லையா, இல்லை இதே மாதிரி தான் தொடர்ந்துச்சா அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போமா? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதையை பார்க்குறவங்க உங்களுக்கு என்ன தோணுதோ, பாசிட்டிவோ நெகட்டிவோ என்ன தோணுதோ அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து நீங்கள் கதை எந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். அதனால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். pon tamil story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.